சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ எல்லாருக்கும் happy Friday, good morning, welcome back to Gobi Amma. So okay, எப்பவும் சொல்கிற மாதிரி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் லைக் பண்ணிருங்கப்பா. ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க. ஒரு சின்ன கமெண்ட், உங்களுக்கு என்ன இந்த வீடியோ பற்றி புரிஞ்சிருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்னமா, சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல்லெல்லாம் அமுத்தி விட்ருங்க.
பெல் பட்டன் அமுத்தணும். ம்.
சரி, இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமை இல்லை?
ஆமாம் சாமி.
அப்புறம் வெள்ளிக்கிழமையானா காலங்காத்தால எழுந்துச்சு குளிச்சு அந்த எதனா பக்தி மயமா வீடே மாறி பூஜையெல்லாம் பண்ணி அப்படி இப்படி எல்லாம் பண்ணுவேன். நீ இன்னும் குளிக்காமையே பாருங்க, இன்னும் குளிக்க கூட இல்லை.
நானே ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு அது உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் நான் முழிச்சிட்டு இருக்கிறேன். நான் என்னடா என்னைய பண்ண சொல்கிறேன்?
என்ன தப்பு பண்ண? என்ன இது என்ன தப்புக்கு?
தப்பு இல்லை சாமி, நீ சொல்லியிருக்கியல்ல ஃபோன் வந்தால் அந்த சிவப்பு கலர் இது வந்தால் எடுத்து பேசக்கூடாதுன்னு நீ சொன்னீங்கல்ல.
ஆமா,
நான் நேற்று ஃபோன் வந்ததா ஏதோ அவசரத்தில் அதை எடுத்து ஆன் பண்ணிட்டேன்.
அத அந்த ரெட் கலரா கால் வந்ததுன்னா அதை எடுக்காதுன்னா அப்புறம் ஏன் அதை எடுத்த?
நான் என்னமோ அவசரத்தில் வந்தேன், அது பார்க்கல, ரெட் கலர் பார்க்காம நான் ஆன் பண்ணிட்டேன். சரி, அது வந்து மும்பையிலேருந்து வந்திருக்குதுன்னு சொன்னாங்க.
மும்பையில இருந்தா மும்பையில இருந்து உனக்கு யாருமா ஃபோன் பண்றா?
எனக்கு தெரியல, சரி ஆன் பண்ணிட்டோமேன்னு பா பேசினேன்.
ஆ
அப்புறம் பார்த்தா அவங்க இங்கிலீஷில் ஹிந்தியில் பேசினாங்க. எனக்கு நகி நகி நகின்னு.
ஆ
அப்புறம் அவங்க இங்கிலீஷில் சொன்னாங்க.
ஆ
அதில் கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தை தான் புரிஞ்சுது.
ஆ
என்னமோ பார்சல் அப்படின்னாங்க.
சரி, புரியலன்னா அப்ப நான் இருக்கேன்ல, என்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே?
நீ இல்லையா இருந்திருந்தா நான் எனக்கே இந்த வம்பு, நான் உங்ககிட்ட கொடுத்து போட்டு நான் ஹாயாக இருந்திருப்பேன். இப்போ தெரியாமல் எடுத்துட்டு தான் எனக்கு இப்போ பயந்துட்டே இருக்கிறேன்.
ஏ, நான் இங்கே தானே இருந்தேன்.
நீ தான் கடைக்கு போயிட்டியே சாமி, அந்த டைம் தான் வந்தது.
அந்த டைம் கால் வந்துச்சா?
நீ இருந்திருந்தா எனக்கு இந்த தொந்தரவு இருந்திருக்காது. நான் நேற்றுலேருந்து எப் அதான் சாமி பார்சல்னு சொன்னாங்க இங்கிலீஷில்.
சரி, என்ன ஆச்சு?
எனக்கு நகி நகின்னாங்களா, எனக்கு நகி நகின்ட்டேன்.
ஆ ஆ
ஹிந்தி எனக்கு தெரியாதுமா, நகி நகின்னேன். அப்புறம் அவங்க இங்கிலீஷில் பேசினாங்க.
ஆ ஆ
எனக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா.
ஆ
அப்புறம் அவங்க பேசுறது என்னன்னு தான் கேட்கலான்னு கேட்டால் பார்சல்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அது என்ன மிஸ்டேக்காக மிஸ்டேக்காக அனுப்பிச்சிட்டேன்னு என்னமோ சொன்னாங்க.
ஆ ஆ
அப்புறம் வந்து போலீஸுன்னு சொன்னாங்க.
ஆ
அப்புறம் கேஸுன்னு சொன்னாங்க.
ஆ
அரெஸ்ட்டுன்னு சொன்னாங்க.
ஆ
அப்புறம் வந்து என்னமோ சிபிஐன்னு என்னமோ சொன்னாங்க.
ஆ
அப்புறம் ஃபைனுன்னு சொன்னாங்களா.
ஆ
இது என்னடா இது நம்மளுக்கு, இது என்ன சிபிஐங்கிறாங்க போலீஸுங்கிறாங்க, எனக்கு அதான் புரியல.
ஆ.
தெரியாதனமாக வர எடுத்துகிட்டேன். உங்கள்கிட்ட சொன்னேன், உங்கள்கிட்ட சொன்ன நீ என்ன சொல்லியோ பயந்துட்டு தான் நேற்றுலேருந்து அதான் நான் ஒன்றுமே பேசாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
இது பெரிய பிரச்சனை தான்,
ஐயோ
வேற வழி இல்லை.
எப்படியும் ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஃபைன் கேட்பாங்க. கொடுத்துரு கொடுத்துரு,
ஃபைனா? எதுக்கு ஃபைன் கேட்பாங்க?
நான் சொல்கிறேன் ஃபைன் அப்புறம்.
பத்து லட்சமா?
ஆ
என்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் கேட்டாங்களா, ஏ ஆயிரம் கேட்டாங்களா, என்கிட்ட பணம் இல்லை. நான் எதுக்கு
அப்படி இல்லைன்னா உள்ளே போய் ஜெயிலில் தான் உட்காரணும்.
ஜெயிலில் தான் உட்காரணுமா?
ஆமாம்,
அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்களா? சார் ஜெயிலில் போடுறாங்க, ஒரு சாப்பாடு மூணு வேளைக்கு கிடைக்குமா?
சாப்பாடெல்லாம் மூணு வேளை போடுவாங்க, வேலை செய்யணும்.
சரி, இங்கே செய்கிற வேலை தானே, அங்கேயும் செஞ்சுட்டா கிடக்குது.
சரி அப்புறம் என்ன, ரெடி ஆகிக்கிங்க, அம்மா உள்ளே போக போகிறாங்க. இது ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லைம்மா.
என்னடா இது? ஆ.
இந்த இவனுக்கு வேற வேற இந்த மாதிரி கால் பல பேருக்கு வந்துட்டு இருக்குது, எனக்கும் வந்திருக்கு.
உனக்கும் வந்துதா?
ஆமா,
அப்ப நீ என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் கொஞ்சம்.
இது வந்து இதை பத்தி நான் ஒன்றும் பேசவும் இல்லை. பட் நான் வந்து அதை அந்த ஃபோன், டேய் இவன் வேற, சரி ஓகே, அந்த ஃபோனை வந்து நான் எப்படி டீல் பண்ணேன், அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன்.
ஆ. ம். சொல்லு சொல்லு.
நீங்கள் கொஞ்சம் உஷாரா இருங்க.
உஷாரா இருந்துக்கிறோம்.
எனக்கும் இந்த மாதிரி மும்பையிலேருந்து ஃபோன் வந்தது.
ம்.
கொரியர் அப்படிங்கிறது வந்து கொரியர்லேருந்து கூப்பிட்றேன்னு கூப்பிட்டாங்க.
ம்.
ஆ ஓகே சொல்லுங்க அப்படின்னா ஹிந்தியில் பேசுனா இங்கிலீஷில் பேசுனா அப்புறம் உடனே இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி உன் ஃபோனு உங்களோட அட்ரஸில் இருந்து ஒரு இல்லீகல் பார்சல் வந்து வேற நாட்டுக்கு போகுது.
ம். ஐயோ!
ஸோ இது வந்து மிகப்பெரிய அஃபென்ஸ், மிகப்பெரிய கேஸ் அப்படின்னு சொல்லி உடனே சொன்னாங்க.
ம்.
அப்படியா, எந்த அட்ரஸ் அப்படின்னு கேட்டேன்.
ம். ம்.
உடனே ஒரு அட்ரஸ் சொன்னாங்க.
ம்.
அப்படியா, சரி உங்கள் ஆதார் நம்பர் அப்படின்லாம் உடனே என்னென்னா என் ஆதார் நம்பர்லாம் சொன்னான்.
ம். ம். ம்.
நான் அடுத்த செகண்டே உடனே இது யாருன்னு தெரிஞ்சிச்சு. சரி எனக்கு டைம் பாஸ் ஆகணுமேன்னு சொல்லிட்டு, நீ சொல்கிற அட்ரஸ் என் அட்ரஸே இல்லையே அப்படின்னு.
ஓ! அட! ஆ.
நான் ஒரே வார்த்தை, நீ நீ சொல்கிற அட்ரஸ் என் அட்ரஸே இல்லையே அப்படின்னு.
திருப்பி சொல்லிட்ட. ம்.
உடனே ஷாக் ஆகிட்டாங்க.
ம்.
நோ இதுதான் கோபிநாத், இதுதான் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி படித்தேன்.
ம்.
நீ எத்தனை தடவை படித்தாலும் அது என் அட்ரஸ் இல்லை, நான் இப்படி சொல்கிற அட்ரஸ் நான் இல்லை அப்படின்னு.
ம். ம்.
உடனே பயந்து பக்கத்தில் இருக்கவன்ட்டுலாம் கேட்குறான்.
ம்.
அப்பவே கேட்குறான், இது என்ன ஹிந்திலேயே எனக்கு அவன் பேசுறான் நல்லா தெளிவாக தெரியுது. ஏ என்ன இது தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டியா?
தெரிய தெரியாத மாரி நீ பேசாம இருக்க.
ஆ இல்லைங்கிறான் அப்படிங்கிறான். இல்லை இல்லை கரெக்டான ஆதாரில் தான் இருக்கு அப்படின்னா.
ஓ!
உடனே வந்து இல்லை இல்லை ஆதார் இருக்க அட்ரஸ். நான் முதல்ல சொன்னேன், எந்த பார்சல் அனுப்புறதுக்கு ஆதார் நம்பர் கொடுக்கணும், இந்த மாதிரி முதல்ல எங்கே சட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியலையே, பார்சல் அனுப்புறதுக்கு ஆதார் கொடுக்கணும்னு நான் இது இல்லையே அப்படின்னா.
ம். ம்.
இல்லை ஃபாரின் கண்ட்ரிக்கு அனுப்புறதுக்கு ஆதார் கொடுக்கணும்னா.
ம்.
நான் ஃபாரின் கண்ட்ரிக்கெல்லாம் நிறைய அனுப்பியிருக்கிறேன், எந்த இதுக்கும் ஆதார்லாம் தேவையே இல்லையே அப்படின்னு.
ம். ம்.
உடனே அவன் ஸோ உஷாராயிட்டாங்கன்ட்டு டக்குன்னு அடுத்து வந்து இல்லை இதில் வந்து இல்லீகல் பொருள் இருக்கு, இது வந்து அஃபென்ஸ் அப்படின்னா.
<laughs> முடிச்சிட்டீங்க. ம். ம். ம்.
அப்படியா, தயவு செய்து எனக்கு அதை திருப்பி அனுப்பிவிட்ரு.
ம்.
நான் சொன்னேன், அந்த அட்ரஸுக்கு எனக்கு திருப்பி அனுப்பிவிட்ரு, நான் வித்து கித்து கொஞ்சம் காசு சம்பாதிச்சுக்கிறேன், எனக்கு கையில் காசு இல்லை, நீ அனுப்பிவிடு அப்படின்னு.
ம். ஓ! ம்.
அவன் உடனே முழிச்சு, இது இல்லீகல் பார்சல் தான், நீ பாதி எடுத்துக்கோ, நீ பாதி எடுத்து மிச்ச பாதி எனக்கு அனுப்பிவிட்டுரு அப்படி.
<laughs> ம்.
நான் உடனே அப்படின்ட்டேன், நீ பாதி எடுத்துக்கோ, மிச்ச பாதி எனக்கு அனுப்பிவிடு, நான் வித்து கொஞ்சம் காசு பார்த்துக்கிறேன், அது என்ன பொருள் அதையா தெளிவா சொல்லுங்க.
ம். நான் அதை வித்து காசு வச்சுக்கிறேன். ம்.
நோ இல்லீகல், இது இல்லீகல் அப்படின்னா இது வந்து அதுதான்.
பொருள் என்னன்னு சொல்லுறது இல்லை. ஆ.
நான் அப்படி நான் அப்படியே ஜாலியாக விளையாட்டு தான்.
ம்.
இல்லீகல் நீ நான் சொல்றேன், அது இல்லீகலா இருந்துட்டு போகுது, தயவு செய்து அந்த பார்சல் நீ உனக்கு எவ்வளவு நீ நைன்டி பர்சன்டேஜ் கூட எடுத்துக்கோ, ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் அனுப்பு, எனக்கு ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்தா கூட எனக்கு அது இப்போ இருக்கிற நிலைமைக்கு எனக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு.
ம். எங்களுக்கு
உடனே அவன் முடிச்சுட்டு இது வந்து போலீஸ் கேஸ் ஆகும்,
ம்.
இது வந்து சிபிஐக்கு உடனே இந்த உங்க காலை டிரான்ஸ்ஃபர் பண்றேன் அப்படின்னா. நான் அடுத்த கேள்வி கேட்டேன், எப்படிங்க கொரியர் ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக சிபிஐக்கு வந்து லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ம். ஓ! ம், ம், ம்.
கால் கனெக்ட்டுங்கிறது சிபிஐக்கு கொரியருக்கு, ஏமா கொரியர் ஆஃபீஸுக்கு சிபிஐக்கு சம்மந்தமே இல்லை.
அது சம்மந்தமே இல்ல.
நான் சிபிஐ காலை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, அண்ட் ஓ இப்போ மும்பையில் வந்து சிபிஐ ஆஃபீஸும் கொரியர் எல்லா கொரியர் ஆஃபீஸுக்கும் லிங்க் இருக்குதா, இது எனக்கு தெரியவே இல்லையே, சூப்பராக இருக்குதே அப்படின்னேன்.
ம்.
அவன் நான் பேசுகிற புரிஞ்சிட்டான், ஏ இது it's not a joke, it's not a funny thing, இது வந்து விளையாட்டு இல்லை, இது ரொம்ப சீரியஸான விஷயம், இப்போ சிபிஐ ஆஃபீஸர் உங்கள்கிட்ட பேசுவார் அப்படின்னு.
ம். ம். ம்.
சிபிஐ ஆஃபீஸருங்களா, கொடுங்க, அவர்கிட்ட நான் வந்து ரொம்ப மரியாதையாக பேசணும், கொடுங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
கால் டிரான்ஸ்ஃபர் அப்படியெல்லாம் வரல, கால் டிரான்ஸ்ஃபர் உடனே அந்த அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு டோன் போகும் உடனே, அதெல்லாம் ஒன்றும் வரல.
ம். ஆமா. ம்.
ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் சைலண்டாக இருக்குது. அடுத்த செகண்ட் பேசுகிறாங்க, நான் சிபிஐலேருந்து பேசுகிறேன் அப்படின்னாங்க.
ம். ம்.
சார் சிபிஐனா ஃபுல் ஃபார்ம் என்ன சார் அப்படின்னு நான் முதல் கேள்வி அதான் கேட்டேன்.
ம்.
சார் சிபிஐ சிபிஐனா what's mean by C B I, what's a full form of C B I அப்படின்னு.
ம்.
ஆ வந்துட்டு அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதன்னு. ஏன் ஏன் நீ சிபிஐயில் இருக்கீங்க, எனக்கு தேவை இருக்குதுங்க, நீங்கள் பதில் சொல்லுங்க, நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. ஏய் அமைதியா இருங்கப்பா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
சரி கேள்விகள் கேளுங்க அப்படின்னு.
ம்.
உடனேட்டு உங்கள் இதுலேருந்து அட்ரஸ்லேருந்து வந்து ஒரு இல்லீகல் பார்சல் போயிருக்கு அப்படின்னாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், இப்போ நீங்கள் சொன்ன அட்ரஸ் என் அட்ரஸே இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் அட்ரஸே அது இல்லை.
ம். ஆ.
அப்புறம் என் ஆதாரு என் ஃபோன் நம்பர்லாம் வந்து உங்களுக்கு யார் முதல்ல கொடுத்தது, என் ஆதார் முதல்ல உங்களுக்கு எங்கள் கைக்கு எப்படி வந்துச்சு, எந்த கொரியர் சர்வீஸ்க்கு ஆதார் யூஸ் பண்ணுவாங்க, C as a C B I officer நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு.
ம். ம்.
முழிச்சுட்டு இது வந்து பெரிய கேஸ் ஆகும், உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா. சார் நான் எப்படி சார் டேரக்டா சி அங்கேருந்தே நீங்கள் ஆள் வரீங்களா, இல்லை லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து அனுப்புவீங்களா?
ம். ம்.
லோக்கல் ஸ்டேஷன் எனக்கு எல்லாருமே தெரியுங்க, இன்க்ளூடிங் இன்ஸ்பெக்டர் முதல் கொண்டு எஸ்பி முதல் கொண்டு எனக்கு தெரியுங்க, நீங்கள் எப்படி டேரெக்டாக வர்றதுனா சொல்லிடுங்க.
ம். நாங்க சொல்லிடுறோம்.
நான் வந்து அவர் கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி டேரெக்டாக அவங்க வராங்களாமா, உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நான் அப்படின்னு கூப்பிட்டு சொல்லிடுறேன். அப்படி இல்லை இங்கே இருக்கிற ஸ்டேஷன்னா எனக்கு இன்னும் கன்வீனியண்ட்டாக இருக்கும், நான் அவரை கூப்பிட்டு பேசிடுறேன் அப்படின்னு. நீங்கள் எந்த ஆஃபீஸர், எங்கேருந்து வரீங்க, இல்லை யார் அனுப்புறீங்க, தய தெளிவாக எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு.
உங்க பேரு எல்லாம் சொல்லு. ம்.
நீங்கள் பண்ண தப்பு, இந்த தப்பு பண்ணிட்டு நீங்கள் வந்து எப்படி இப்படி நீங்கள் கூலாக பேசலாம் அப்படின்னா.
ம்.
நான் தப்பே பண்ணல. சரி என்ன பண்ணு இதுக்கு அப்படின்னா, இது வந்து ஃபைன் தான், அரெஸ்ட் வந்து ஏழு வருஷம், அது போக அஞ்சு லட்சம் வந்து நீங்கள் பெனால்ட்டியும் கட்டணும் அப்படின்னா.
ம். ஓ! ம்.
அப்படியா, முதல்ல அது என்ன பார்சல்னே இப்போ வரைக்கும் எனக்கு சொல்லல.
ம்.
இந்த பார்சலுக்குள்ளே நீங்கள் பிரித்து பார்த்தேன்லாம் எல்லாம் சொன்னீங்க, உள்ள என்ன இருக்குன்னே சொல்லுங்க, அதையாவது முதல்ல சொல்லுங்க அப்படின்னா.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஏங்க நான் அனுப்புன பார்சலுங்கிறீங்க,
ஆப்பா நான் எங்களுக்கு அது நாங்க என்ன அனுப்புனோம் எங்களுக்கு தெரியணும்ல.
என்ன அனுப்புனேன்னு எங்களுக்கு சொல்ல, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி இப்போ என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னா.
ம்.
அதான் அரெஸ்ட் பண்ணால் ஏழு வருஷம், அது போக வந்து நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா பெ பெனால்ட்டி கட்டணும் அப்படின்னா.
ம். ம்.
அஞ்சு லட்சமா? சரி அந்த அஞ்சு லட்சம் கட்டலன்னு எத்தனை வருஷம் சேர்ந்து உள்ளே இருக்கணும் அப்படின்னு உடனே முழிக்கிறான். நான் கேட்டது என்ன, சரி ஏழு வருஷம் ஓகேங்க, அஞ்சு லட்சம் கட்டுறதுக்கு ஸோ சப்போஸ் அந்த அஞ்சு லட்சம் கட்டுற கட்ட முடியலைன்னா இன்னும் எத்தனை வருஷம் சேர்ந்து இருக்கணும்னு.
பணம் இல்ல. நீங்க
உடனே அது இப்படி முழிச்சாங்க. முழிச்சிட்டு ரெடியா இருங்க, வந்து சீக்கிரம் வந்து அரெஸ்ட் பண்ணும் அப்படின்னாங்க. சரி சீக்கிரம் வாங்க, என்னைக்கு வரேன்னு சொல்லுங்க, எங்க சின்ன லோக்கல் வேலையெல்லாம் இருக்கு, நான் முடிச்சு வச்சுட்டு ரெடி ஆகிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் முடிச்சுட்டு அவன் வந்து பேசுறத உடனே உடனே மிரட்ட ஆரம்பிக்கும். அப்படியா அப்படியா, நான் என்ன தெரியுமா, நான் யார் தெரியுமா, அப்படி இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சேன். நான் ஒரே கேள்வி கடைசியாக கேட்டது என்ன,
ஆ.
இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கிறது யார்கிட்டையும் தெரியுமா அப்படின்னு.
ம்.
யா we know every thing, எல்லாம் எல்லாம் தெரியும் அப்படி இப்படின்னா.
ம்.
நான் உடனே ஒரு பிட்டை போட்டு, எஸ்பி அவரோட வீட்டில இருந்தா நீ பேசிட்டு இருக்கிறேன், நான் எஸ்பியோட பையன் தான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஓ! ம்.
ஸோ உன் கால் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
என் டேட்க்கு வந்து இந்த கால் அப்படியே டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணியிருக்கேன். அவரும் கேட்டுட்டு தான், அவரும் கா காலில் கான்ஃபரன்ஸ் எல்லாம் இருக்காரு, அவரும் கேட்டுட்டு கான்ஃபரன்ஸ் போட்டால் ஈஸியாக கால் கான்ஃபரன்ஸ்னு அவனுக்கு கனெக்ட் ஆகுது.
ஆ.
அந்த புத்தியும் இல்லை, கால் கா கான்ஃபரன்ஸ் எல்லாம் இருக்கு. எஸ்பி ஆஃபீஸில் அவர் உட்காந்து இதை டேரெக்டாக ரெக்கார்ட் பண்ணிட்டு கிரைம் பிரான்ச்சில் இது உன் ஐடி இப்போ தான் தேடிட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து பேசுனீங்கன்னா இது வந்து ஈஸியாக ட்ராக் ஆயிரும் அப்படின்னு உடனே கட் பண்ணிட்டான்.
கண்டுபிடிச்சு.
அடுத்த செகண்டே கட்டு.
ம்.
ஸோ இது வந்து என்னன்னா, இந்த மாதிரி மிரட்டுவாங்க.
ஆமா.
சிபிஐ உங்க உங்க பேர்ல வந்து மிஸ்மேட்ச், அதாவது ஒரு இல்லீகல் பார்சல் வந்திருக்கு, இத்தனை லட்சம், பத்து லட்சம் கட்டணும், பாஞ்சு லட்சம் கட்டணும், அந்த மாதிரி பயங்கரம். அப்படியே ஒரு போலீஸ் கூட அந்த அளவுக்கு மிரட்ட மாட்டாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்க.
அப்பா! ஐயோ சாமி! நான் தப்பிச்சுட்டேன்டா சாமி.
தப்பிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஜாலியாக எடுத்துக்கோ. நான்லாம் பாருங்க, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பக்கம் பேசினேன்.
இல்ல நான் நம்மளுக்கு தெரியாம இது பண்ணணும்னு தானே.
எனக்கு டைம் பாஸுக்கு ஜாலியாக மொக்க போட்டு ஜாலி பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணிட்டேன்னா ரெக்கார்ட் பண்ணிடல, பண்ணியிருந்தானே இந்நேரம் உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருப்பேன்.
ஆ.
எனக்கு அந்த அவங்க கூட ஃபன் பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு அந்த ஞாபகம் வரல, ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஞாபகம் இல்லை.
அதை ரெக்கார்ட் பண்ணு.
வந்திருந்தா என்ன ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இது வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிற இப்போ மோஸ்ட்லி இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு ஸ்கேம், மிகப்பெரிய ஸ்கேம். எல்லாருமே கொஞ்சம் பார்த்து இருங்க. இந்த மாதிரி கால் வந்தால் பயப்பட நீ நீ தப்பு பண்ணா பயம் இல்லை, நம்ம தப்பு பண்ணல எதுக்கு பயப்படணும்? எந்த இடத்துலையுமே சொல்றேன், நம்ம தப்பு பண்ணா பயப்படணுங்க.
அதானே.
தப்பு பண்ணலைன்னா எந்த இடத்துலையும் பயக்க வேண்டாம். பேசுங்க, ஸ்டேஷனுக்கே கூப்பிட்டாலும் போங்க. என்ன நான் பண்ணல, நீங்க அனுப்பல, இல்ல அனுப்பல, அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான்.
நீ என்ன பண்ண, நான் அனுப்பல,
எனக்கு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
தெரியாது. இன்னும் மும்பைக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்கான்னு கூட நம்மளுக்கு தெரியாது.
ம் அவ்வளோதான்.
ஸோ இதெல்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ பயப்பட வேண்டாம். இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ். இப்போ நிறைய பேர் இதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வந்தது நான் எப்போ சொல்லியிருக்கணும், நானும் மறந்துட்டேன். இது அம்மா இன்னைக்கு சொன்னதுனால தான் எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு. இது நடந்து எனக்கு ஒரு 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 மாதம் மேலேயே ஆச்சு.
ம்
ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதெல்லாம் வந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுங்கப்பா.
ஆமாப்பா.
அப்போ தான் பல இந்த
மற்ற அது அப்புறம் அந்த சிவப்பு கலர் வந்ததுன்னா எடுக்காதீங்க. அதுவும் ஒரு
இல்லை அது அது எடுக்கிறதெல்லாம் இல்லை, அது பல பேர் எடுப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ ஷேர் பண்ணீங்கன்னா பல பேருக்கு இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் போய் தெரியும். அவங்களும் ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நிறைய பேர் இதில் ஏமாந்துருக்காங்க. Not a fun.
நிறைய காசு கொடுத்துரு.
பதினேழு லட்சம் பாஞ்சு லட்சம் எல்லாம் இதில் ஏமாந்துருக்காங்க. விளையாட்டாக இருக்க வேண்டாம், ஷேர் பண்ணுங்க தயவுசெய்து. சரி, ஓகே, வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சரி, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.